காலபுருஷனுக்கு முதல் ராசி, காலபுருஷனுக்கு முதல் ராசி மேச ராசி. இந்த மார்ச் மாதத்திற்குரிய 12 ராசிக்குரிய பலன்கள். அப்ப உங்களால் முடிந்தவரை உங்கள் பணியினை இன்றே நன்றாக செய்யுங்கள். நாளை அதனினும் சிறப்பாக செய்யும் ஆற்றல் கொண்டவர் மேசராசிக்காரிக்குரிய நீங்கள் தாங்க. அப்ப மேசராசி ஆற்றல் மட்டுமல்ல, வலிமை பற்றுமல்ல, திறமை பற்றுமல்ல, அத்தனைக்கும் வேகமாக இருக்கக்கூடியவர் நீங்க தாங்க. அத்தனைக்கும் வேகமாக இருக்கும். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு மார்ச் மாசம் எப்படி இருக்கும்? கடந்த நாட்கள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சுப பலனாக தான் இருந்திருக்குது. அதுல எந்த மாற்று கருத்தும் அல்ல. அந்த வகையிலே உங்க ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறார். உங்க ராசிநாதன் 1க்கும் 8க்கும் உரியவன் உச்சம் பெற்றிருக்கிறான். 1க்கு 8க்குரியவன் உச்சம் பெறும் பொழுது இந்த மாசம் மிக சிறப்பாக அமையும். அது மட்டுமல்ல, திருமண வைபவங்கள், உயர் பதவி, உத்தியோக மாற்றம், இடம் மாற்றம், வீடு மாற்றம் எல்லாமே நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நேரம் தாங்க இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு. ஏன்னா உங்க தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. மேசராசிக்கு உங்கள் தசாபுத்தியை பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. என்ன லக்கணம்? மேசராசி கன்ஃபார்மாக நான் சொல்லிட்டேன் சுவாமி, மேசராசின்னு சொல்லியாச்சு. ஆனால் என்ன லக்கணம்? கன்னியா லக்கணம்னா 8க்குரிய ராசி. அப்போ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசிக்காரவங்க மேச லக்கணத்துக்கு எப்போதுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா அவன் வந்து பலசாலி, நீங்க புத்திசாலி. நீங்க என்ன கன்னி ராசி புத்திசாலி, அவன் பலசாலி, மேச ராசி பலசாலி அப்படியே சொல்லிடுவோம். அப்பதான் உங்களுக்கு புரியும். நிறைய சந்தேகம் வந்துருச்சு உங்களுக்கு இப்போ வர வர. அப்ப ராசிநாதன் உச்சம். இந்த நேரம் படிப்பு, பதவி, பட்டம் எல்லாமே தேடி வரும். இந்த மாசத்துல முயற்சி பண்ணுங்க. அதோட இந்த மாசி மாசத்துல வரக்கூடிய மாசி தீர்த்தவாரி, மாசி திருவிழா, பங்குனி திருவிழா, அம்மன் உற்சவங்கள், அத்தனை விரதங்களும் அத்தனை நோன்புகளுக்கு உரிய மாதங்களாக இருக்கின்றது. ஏன்னா உத்தராயணம், இந்த உத்தராயணத்துலதான் எல்லா சிறப்பங்களும் கிடைக்கும். எந்த காரியங்கள், வைபவங்கள், எந்த சுப நிகழ்ச்சிகள் எடுத்தாலும் உத்தராயணத்துல வைக்கிறது மகா மகா சிறப்பு. அப்ப ராசிநாதன் சொல்லியாச்சு. ரெண்டுக்குரியவன் சுக்கிரன், ரெண்டுக்குரியவன் சுக்கிரன் உங்களுக்கு 11ல இருக்கார். அப்ப ரெண்டுக்குரியவன் 11ல இருக்காருன்னா கண்டிப்பா தனத்தை கொடுக்கக்கூடிய தனம், தானியம், கீர்த்தி சகிதம், வண்டி, வாகனம், மனை எல்லாத்தையும் கொடுக்க லாபாதிபதியா இருக்கார் சுக்கிரன். அப்ப கண்டிப்பாக இந்த மாசத்தை நீங்க தைரியமா நீங்க செயல்படுத்தலாம். இந்த மாசத்துல எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு.
கொஞ்சம் போக்குவரத்துல கவனமாக இருக்கும். ஏன்னா சனீஸ்வரர் மூன்றாம் பார்வை பார்க்கறதுனால உங்களுக்கு போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவினங்களை கொஞ்சம் குறைங்க. இப்போ நன்மையை சொல்லியாச்சுல, நம்ம நெகட்டிவ் சொல்லணும்ல, பாசிட்டிவாக சொல்லிட்டு இருந்தா அப்படி நெகட்டிவ் தானே முக்கியமா. அப்போ போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும், செலவினங்களுக்கு இருக்கணும். இன்னைக்கு என்ன டைரியில் எழுதுறோம், இன்னைக்கு 1ஆம் தேதி என்ன எழுதுறோம், நேற்று என்ன 29 என்ன லீப் வருஷம் 29 என்ன எழுதணும், இன்னைக்கு 1ஆம் தேதி என்ன எழுதுறோம், நாளைக்கு என்ன குறைக்கணும், நாளைக்கு 7 ரூபான்னா 2 ரூபாய் குறைக்கணும், 7 ரூபான்னா 6 ரூபா 50 பைசா குறைக்கணும், 6 ரூபா குறைக்கணும். அப்படியா ஒன் பை ஒன்னா ரைஸ் ஆக டேட் ரைஸ் ஆக ரைஸ் ஆக ஃபினான்ஸை என்ன பண்ணணும், குறைக்கணும். அதை ரெடி பண்ணுவோம். அப்படியே ரெடி பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா, குறைச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த மாதத்தை அப்படியே நீங்கள் கொண்டு போயிடலாம். ஏன்னா குரு இருக்காரு, நட்பு பெற்ற குரு இருக்கிறாரு, சூரியன் சனி சுக்கிரன் இருக்காங்க. தகப்பன் பிள்ளை கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை. மேசராசி நேயர்களுக்கு தகப்பனார் வழியும் மகன் வழியிலும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் குறையும். ஏன்னா அங்கே இருக்கிறது சூரியன் சனி சுக்கிரன், அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேற ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் கண்டிப்பாக முருகன் வழிபாடு, ஆறுபடை முருகனுடைய ஸ்தலங்கள் அத்தனையும் சென்று வழிபடுவது மிக சிறப்பாக இருக்கும்.